Welcome to Anaithum harishna. இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு சட்னி பார்க்க போகிறோங்க. ரொம்பவே சத்தானது, அதே சமயம் டேஸ்ட்லையும் அருமையாக இருக்குங்க. வாங்க அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, அஞ்சாறு பல்லு பூண்டு, ஒரு எலுமிச்சங்காய் அளவு புளி, பச்சை மிளகா நம்ம காரத்துக்குங்க நான் நாலு மிளகா எடுத்துருக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு. அதோட இதோட மெயின் இன்க்ரீடியன்ட்டு பீட்ரூட்டுங்க. ஆமாங்க, நம்ம இன்னைக்கு பீட்ரூட் சட்னி தான் அரைக்க போகிறோம். நான் வந்து இதை பீசஸாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். நீங்கள் கிழங்கு துருவியில் துருவி கூட எடுத்துக்கலாம், அது உங்கள் சாய்ஸுங்க. இப்போது சட்னி அரைக்க ஆரம்பிச்சிடலாங்க. அதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். கடாய் ஹீட் ஆனதும் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நம்ம குழம்புக்கு என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறோமோ அந்த எண்ணெய் யூஸ் யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றினா இன்னும் டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் கடலைப்பருப்பையும் உளுந்தம்பருப்பையும் நல்லா வ செவக்க வறுத்து தனியாக எடுத்து வச்சிட்றோங்க. கடலைப்பருப்பும் உளுந்தும் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு தாங்க வறுத்து எடுக்கணும், இல்லைன்னா தீஞ்சு போயிடும். இப்போது அதே எண்ணெயில் பூண்டு, பச்சை மிளகாய், இஞ்சி, பீட்ரூட்டு, அடுத்து புளிங்க எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வணக்கி கொடுக்குறோம். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம்னா பீட்ரூட்டு நல்லா வணங்கணுங்க. பீட்ரூட்டு பச்சை வாசனை இருந்தால் சாப்பிட முடியாது, அது ஒரு மாதிரி டேஸ்ட் வேறு மாதிரி போயிடும். பீட்ரூட்டு நல்லா வணங்கிருச்சுன்னா டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு பொறுமையாக வணக்கி கொடுக்கலாங்க. இப்போது இந்த சட்னிக்கு தேவையான அளவு கல்லுப்போ அல்லது பொடி உப்பு, நமக்கு எந்த உப்பு இருக்கோ அந்த உப்பை சேர்த்து எல்லாத்தையும் ஒரு கிளறு கிளறி ஒரு மூடி போட்டு சிம்மில் தாங்க வைக்கணும். இல்லைன்னா சீக்கிரம் தீஞ்சு போன மாதிரி ஆகிடும். நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க போகிறதில்ல, இதில் இருக்கிற அந்த தண்ணி பசை, அது இல்லாமல் எண்ணெய் இதுலேயே தாங்க வணங்க போகுது. அதனால நம்ம தண்ணி சேர்க்க மாட்டோம், சிம்மில் வச்சு தாங்க வணக்கி எடுக்கிறோம். இப்போ ஒரு மூடி போட்டுக்கலாங்க. மூடி போட்டு ஸ்டவ் சிம்மில் இருக்கட்டும், அது வணங்கட்டுங்க. அப்பப்போ எடுத்து நம்ம கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, கொஞ்சம் வணங்கி வந்திருக்குது. அப்பயுமே இன்னும் பீட்ரூட்டோட பச்சை ஸ்மெல்லு போகலைங்க. இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே மூடி போட்டு வேக வைக்கலாங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லாவே வாசனை வந்து அந்த பச்சை வாசனை போய் பீட்ரூட்டு அந்த வெங்காயம் எல்லாமே நல்லா வணங்கினதுல உள்ள வாசம் வருதுங்க. பாருங்க, பச்சை மிளகாலாம் அந்த நிறமே மாறி போயிடுச்சுங்க. இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சிருக்கிற கடலைப்பருப்பையும் உளுந்தையும் சேர்த்துக்கலாங்க. ஏன்னா இதுலயே போட்டிருந்தோம்னா அது ஒரு மாதிரி நமத்து போன மாதிரி ஆயிருக்கும். லாஸ்ட்டாக அரைச்சோம்னா கிறிஸ்பாக நல்லா இருக்குங்க. அதனால லாஸ்ட்டாக தே சேர்த்துக்கிறோம். தேங்காய் நமக்கு இஷ்டம்னா சேர்த்துக்கலாங்க. நான் தேங்காய் சேர்க்கலை, ஏன்னா ஆல்ரெடி பீட்ரூட்டுக்கு லைட்டாக இனிப்பு டேஸ்ட் வரும். நம்ம இந்த க காரம் கூட்டி இருக்கிறனால இனிப்பு டேஸ்ட் வராது. தேங்காய் வேணுன்றவங்க சேர்த்துக்கலாங்க. நான் தேங்காய் சேர்க்காம அரைக்கிறேன்.
சூடாறுனதுக்கப்புறம் இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அரைச்சி எடுத்து வந்ததுக்கப்புறம் கடுகு, கருவேப்பிலை, வரமிளகா மூணு சேர்த்து தாளித்து கொட்டினா சட்னி ரெடிங்க. தாளித்து கொட்டாமலும் சாப்பிட்லாம். ஒரு ஃப்ளேவருக்காக தாளித்து கொட்டிக்கலாங்க. தாளித்து கொட்டணுன்றது ஆப்ஷனல் தான். பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பவுலுக்கு மாற்றிட்டு தாளித்து கொட்டிக்கலாங்க. கலர் பாருங்க, அருமையாக இருக்குது. இனி தாளித்து கொட்டினா பீட்ரூட் சட்னி ரெடிங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பீட்ரூட்டு சாப்பிட மாட்டேன்றவங்க கூட நான் விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் Anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.